ஆரம்பிச்சிரு.
இப்போ ஒரு சின்ன விஷயம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க போகிறோம், சரியா? இப்போ நம்ம உயிரோட வாழணும்னா என்னென்ன நமக்கு அவசியம்? சாப்பாடு, தண்ணி,
தண்ணி,
ட்ரெஸ்ஸு, காற்று, தங்குறதுக்கு இடம்,
உணவு,
உணவு சொல்லியாச்சுல்ல.
தண்ணி,
உயிரோட வாழ்றதுக்கு என்னென்ன அவசியங்கிறத சொல்லியாச்சு. உணவு, உடை, இருப்பிடம், அதைத்தான் நம்மளோட அடிப்படை தேவைகள்னு சொல்லுவாங்க. இந்த அடிப்படை தேவைகள் நமக்கு கிடைச்சாலே நம்மளால உயிரோட வாழ.
முடியும்.
ஆனால் நம்ம இது மட்டும், இந்த உணவு, உடை, இருப்பிடம் மட்டும் கிடைச்சிச்சு அப்படிங்கிறதோட சந்தோஷமா இருந்துக்க முடியாது, இருக்கலாமா? இப்போ நம்ம இங்கே எதுக்காக வந்திருக்கோம்?
படிக்க.
அப்ப நம்ம வாழ்க்கை சிறப்பாக அமையணும்னா வேறு சில தகுதிகளும் நமக்கு. அதுல ஒன்று என்ன சொன்ன? கல்வி. அதுக்காக தானே நம்ம இப்போ இங்கே வந்திருக்கிறோம். கல்வி கற்றாதான் நல்லா நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். சரி, ஆனா அதுக்கு முன்னாடி நமக்கு முக்கியமானது ஒன்று வேணும்.
ஒழுக்கம்.
கல்வியை விட வாழ்க்கையில நமக்கு முத முத என்ன தேவை? இப்ப ஒழுக்கம் அப்படின்னு எதை சொல்லலாம்? அது நிறைய இது சேர்ந்ததுதான் ஒழுக்கம்.
அமைதியா இருக்கிறது.
காலையில தூங்கி எந்திரிச்சதுல இருந்தே
பிரஷ் பண்ணணும்.
ப்ரஷ் பண்றது, குளிக்கிறது, காலை கடன்கள் முடிக்கிறது, இது எல்லாமே கரெக்டாக கிளம்பணும், நீட்டாக கிளம்பணும்.
குளிக்கிறது, பல்லு விளக்கணும்.
ஸ்கூலுக்குன்னு கிளம்பணும்னா எப்படி ஸ்கூலுக்குன்னு யூனிஃபார்ம் இருக்குது, அந்த யூனிஃபார்மை எப்படி போடணுன்றது சுத்தமாக போடணும். பேண்ட்டெல்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம்? கீழே வரைக்கும் போட்டிருக்கணும்னு சொல்லியிருக்கோம். முடியை என்ன செஞ்சுருக்கணும்? அழகாக வெட்டியிருக்கணும். பாய்ஸ் எல்லாம், கேர்ள்ஸ் எல்லாம் நீட்டாக பின்னி மடிச்சு கட்டியிருக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கரெக்டாக எங்கே வந்துடணும்? ஸ்கூலுக்கு. ஸ்கூலுக்கு நினச்ச நேரம் வரலாமா? ப்ரேயர் நடக்கும்போது வந்து லேட்டாக வந்து வெளியே நிற்கலாமா? அப்போ ஸ்கூலுக்கு ஃபர்ஸ்ட் பெல் அடிக்கும் போது எல்லாரும் எங்கே இருக்கணும்? ஸ்கூலுக்குள்ள இருக்கணும். செகண்ட் பெல் அப்போ தான் ப்ரேயர் ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் பெல் அப்பயே நம்ம எங்கே இருக்கணும்? ஸ்கூலுக்குள்ள இருக்கணும். இது அதே மாதிரி ஸ்கூலுக்குள்ளே வந்துடுற ப்ரேயர் முடிஞ்சு கிளாஸ்க்கு போனால் எப்படி இருக்கணும்? அமைதியாக இருக்கணும். பெஞ்சு மேலே எங்கிட்ட ஏறி ஓடாமல் கிளாஸ்க்குள்ளே அமைதியாக இருக்கணும். டீச்சர் சொல்கிறதெல்லாம் என்ன செய்யணும்? கேட்கணும். ஸ்கூலுக்குன்னு வந்துட்டோம்னா டீச்சர் சொல்கிறத கேட்கணும். வீட்டுக்குன்னு போனோம்னா அம்மா அப்பா சொல்கிறது, பக்கத்தில் இருக்கக்கூடிய மூத்தவங்க சொல்கிறது எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்யணும்? அவங்க எல்லாம் நம்மளோட நல்லதுக்கு என்ன செய்வாங்க?
அப்ப இதையெல்லாம் கேட்டு நடக்கிறது அது ஒரு விதமான ஒழுக்க செயல்பாடு. அன்னன்னைக்குரிய பாடத்தை படிக்கிறது, எழுதுறது, இது எல்லாமே ஆசிரியர்கள் சொல்றாங்கல்ல, அது எல்லாத்தையுமே கேட்கறது ஒழுக்க செயல்பாடு. நம்ம ஸ்கூலுக்கு ஏன் வந்திருக்கிறோம், ஸ்கூல்ல எப்படி இருக்கணும், அது எல்லாத்துக்குமே தெரியும். தவறான செயல்களை நம்ம செஞ்சோம்னா எது தப்பு எது ரைட்டுங்கிறது நமக்கு எது நம்ம செய்யறது ரைட்டா தப்பாங்கிறது நமக்கு தெரியுமா தெரியாதா? இப்போ ஒரு செயலை நீ செய்யும் போது அது சரியா தவறான்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? இன்னும் ஈஸியா நீ செய்யற செயல் சரியா தவறாங்கிறத நீ ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். என்னன்னா, இப்ப நீ எந்த செயல் செய்றியோ, நான் இந்த வேலையை செஞ்சேன் அப்படிங்கிறத தைரியமா எங்ககிட்டயோ வீட்டுல அம்மா அப்பா கிட்டயோ எதை எதை சொல்ல முடியுமோ அந்த செயல்கள் சரியான செயல். எது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு ஒளிஞ்சு ஒளிஞ்சு செய்றியோ அதெல்லாமே செயல், ஒழுக்கம் இல்லாத செயல்கள். சரியா? இன்னைக்கு நான் ஸ்கூல்ல நல்லா படித்தேன், எல்லாரும் என்னை பாராட்டினாங்க, வீட்டில் போய் சொல்லுவியா இல்லையா? அப்போ அது நல்ல செயல்கள். இதே இது ஓடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, ஓடுனேன். அடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அடிச்சேன். அதை வீட்டில் போய் சொல்லுவியா? இல்லை டீச்சர்ஸ்கிட்ட வந்து சொல்லுவியா? அப்போ அதெல்லாம் என்ன, எப்படிப்பட்ட செயல்? ஒழுக்கம் இல்லாத செயல்கள், நம்முடைய செயல்கள். அப்போ ஒவ்வொருத்தருமே யாருமே யாருக்கும் சொல்லிக் கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஒழுக்கமான செயல்கள்னா உன்னையால தைரியமாக போய் எல்லாத்தையும் சொல்ல முடியும். நான் இந்த செயலை செஞ்சேன் அப்படிங்கிறத சொல்ல முடியும். எது எது அப்படிப்பட்ட செயலோ அந்த செயலை மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில செய்யணும். இது நம்ம பள்ளிக்கூடத்தில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க செயல்பாடுகள், வீட்டில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க செயல்பாடுகள். இப்போ சமுதாயத்திலேயே போகிற, அப்போ நாளைக்கு பெரிய பிள்ளையாகிற எப்படி இருக்கணும்? அன்னைக்கு ஒரு இது நடத்தணும், போதைப் பொருள் ஒழிப்பு.
ஒளிப்பு.
அப்போ இந்த போதைப் பொருளுக்கெல்லாம் நீயும் அடிமையாகக்கூடாது. நாளைக்கு வளர்ந்து அந்த மாதிரி தவறான செயல்களை செய்கிறவங்கள்ட்ட நம்ம எப்படி இருக்கணும்? அவங்களுக்கு தேவையான அறிவுரைகளை சொல்லி அவங்கள திருத்துற வழியை செய்யணும். சொல்றது புரியுதா? அதே மாதிரி இதே மாதிரி கடைசி வரைக்கும் நடந்துக்கிட்டீங்கன்னா உன்னோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒழுக்கமில்லாத செயல்களை செய்கிறது அந்த நேரத்துக்கு வேணா உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் கடைசி வரைக்கும் உனக்கு எப்படி இருக்கும்? இப்பயே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய நிறைய பிள்ளைங்கள்ல இந்த பிள்ளை நல்ல பிள்ளை, இந்த பிள்ளை இவனோ இந்த பிள்ளையோ தப்பு செஞ்சுருக்கும் சொல்கிறாங்களா இல்லையா எல்லாரும்? அப்போ எப்படிப்பட்ட பேர் வாங்கணும்? அதுக்கு நீ எப்படி நடந்துக்கணும்? ஒழுக்கமா நல்ல செயல்களை மட்டும் செஞ்சு நல்ல பிள்ளைகளா நடந்துக்கணும். நம்ம வாழ்றது ஒரே ஒரு முறை. நம்ம வாழ்க்கையில நம்ம எப்படிப்பட்ட பேரை தான் எடுக்கணும்?
நல்ல பிள்ளைங்கிற பேரை எடுக்கிறது கஷ்டம், கெட்ட பிள்ளைங்கிற பேரை ஈஸியா எடுத்துடலாம். ஆனா ஒரு தடவை கெட்ட பிள்ளைன்னு பேரை எடுத்துட்டீங்கன்னா திருப்பி நீ நல்ல பிள்ளைங்கிற பேரை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப. அதனால எப்பயுமே ஒழுக்கமான செயல், பொய் சொல்லக்கூடாது, அடுத்தவங்களோட பொருளை அவங்களுக்கு தெரியாம எடுக்கக்கூடாது, அடுத்தவங்க மனசு துன்பப்படுற மாதிரி பேசக்கூடாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்க கூடாது. எந்த பிரச்சனைனாலும் யார் என்ன செஞ்சாலும் நேராக யார்கிட்ட வந்து சொல்லணும்? டீச்சர்கிட்ட வந்து சொல்லணும். சரியா? இது மாதிரி நடந்துக்குவீங்களா எல்லாரும்?
Yes, teacher.
நன்றி.